ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன தான் கலாட்டா நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். கலாட்டான்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பணத்தையும் நம்ம எண்ணி எண்ணி தான் செலவு செய்ய வேண்டியது இருக்குது இல்லையா? ஆனால் பாருங்கள், ஒரு பொண்ணோட கல்யாணத்தை எப்படி செலவே இல்லாமல் முடிக்குது பாருங்கள் ஒரு குடும்பம். அப்படி ஒரு கல்யாண சீசன் தான் இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண புடவை எடுக்க வந்திருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கல்யாண புடவை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாச்சு. இப்போ ரிசப்ஷனுக்கு தனி புடவை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. வேணா நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உடனே பாண்டியன் வந்து என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நானே எடுத்துறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை பார்த்துட்டு இருக்காங்க. மயிலு கண்ணுக்கு விலை கம்மியாக இருக்கிற புடவெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாமே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு சொல்லிட்டு தான் வந்து தெரியுது. லைட்டாக ரிவைண்ட் பண்ணி பார்த்தா நிச்சயதார்த்த செலவுக்கே வந்து அவங்க அம்மா உண்டியலை உடச்சி உண்டியலில் இருந்த பணத்தெல்லாம் எடுத்து வச்சு தான் செலவு பண்ணாங்க. பாவம் பிள்ளைக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை. இப்போ நல்லா ஒரு இளிச்சவாய குடும்பம் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம புத்திசாலி மருமக மீனா வந்து அவங்க மாமனாரோட மனசை புரிஞ்சுட்டு, சரி இருங்க மாமா நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விலை கம்மி புடவையாக எடுத்து, விலை கம்மின்னா அதுவே பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் தான் போட்டிருக்குங்க, விலை கம்மின்லாம் எதுவுமே இல்லை. அந்த பன்னெண்டாயிரம் ரூபா புடவையை வந்து எடுத்து இதுதான் உங்கள் கலருக்கு நல்லா இருக்கும், நீங்கள் வந்து பார்க்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த கலர் தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவ வேற எடுக்கவே விட மாட்டேன்றாளே அப்படின்ற மாதிரி மயிலுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தோணுது. இல்லை நிஜமாக தான் இந்த ரெண்டு புடவையில் ஒன்று எடுத்துக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி பேசி பேசியே மீனா வந்து அவங்க வாயிலேருந்தே சரி ஓகே நீங்கள் சொல்கிறதே எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா இந்த டிசைன் நல்லா இருக்கா அப்படின்னு காட்டுற மாதிரி வந்து புடவையோட விலையும் வந்து மாமனார்கிட்ட காட்டுறாங்க மீனா. ஆ நல்லா இருக்குப்பா நல்லா இருக்கு இதே எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த செலவு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கெல்லாம் சாதாரணமாக ப்ளவுஸ் தைச்சா நல்லா இருக்காது, இந்த ஆரி கீரின்னு என்னமோ சொல்கிறாங்களே அந்த மாதிரி தான் பண்ணணும். ஏமா அந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் இங்கே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாடியிலே இருக்குங்க, நீங்கள் போய் பாருங்கள், சாரியை வந்து நாங்கள் அனுப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க பாக்யம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு மாமா அந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஸ்டார்டிங்கே ஐயாயிரம் ஆறாயிரம் இருக்கும், நான் வேணா போயிட்டு ஏதாவது பிளான் பண்ணி அது வாங்காத மாதிரி செய்யவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லைப்பா வேண்டாம், நீ எல்லாத்தையும் வந்து நீ வந்து தடுக்காத, அப்புறம் உன் மேலே அவங்களுக்கு வந்து தப்பான அபிப்பிராயம் வந்துடும், வேணாம், அவங்களுக்கு என்ன விருப்பமோ அவங்க எடுக்கட்டும் விடு, நீங்கள்லாம் போய் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுங்க போங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. இவர் ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறாரு ஒரு நல்ல குடும்ப தலைவராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. மீனா வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு புடவை எடுத்திருக்காங்க. ராஜி வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு புடவை எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து கோமதியுமே அதே அளவு தான் புடவை எடுத்திருக்காங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு தான் புடவை எடுத்திருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு பேண்ட் ஷர்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதும் கோட்டெல்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து மயில் வந்து கேட்டுடுறாங்க. மயில் வந்து இப்படி கேட்டதுமே வந்துட்டு கோட்டெல்லாம் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து சாதாரணமாக சொல்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, எனக்கு கோட் ஷூட்லாம் போட்டு பழக்கம் இல்லை அப்படின்றாங்க. அட அதனால் என்ன மாப்பிள்ளை இப்போ போட்டு பழகிக்க வேண்டியதா அப்படின்றாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ வந்து பொண்ணோட நிச்சய புடவை, ரிசப்ஷன் புடவை எல்லாருமே வந்து மாப்பிள்ளை வீட்டில் தான் எடுப்பாங்க, ஓகே. ஆனால் மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸுக்கு வந்து பொண்ணு வீட்டில் தானே காசு கொடுப்பாங்க. இது வரைக்கும் ஒத்த பைசா எடுத்து வைக்கலைங்க. ஆனால் இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு மட்டும் இவங்க வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரின்ட்டு மாப்பிள்ளைக்கும் கோட் ஷூட்டை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து கா குழலிக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்துடுறாங்க. ஏன்னா அது கம்மியாக எடுத்தால் அவங்க வந்து சண்டை போடுவாங்களாமா, அதனால் வந்து எடுத்துடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்த எல்லா பில்லும் வந்து கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க இத்தனை பேருக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு லட்சத்தி சில்லற அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தே வந்து பாண்டியன் வந்து தலை சுற்றி போய் நின்றுட்டு இருக்காரு, இவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆரி ப்ளவுஸு, பொண்ணோட புடவை, அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு லட்சம் சில்லறை வந்துடுது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலே வந்து பில் வந்து வந்துடுது. தங்கமயிலோட அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தாங்க சம்மந்தி பில்லு, நியாயப்படி நீங்கள் தானே வந்து பில்லெல்லாம் பே பண்ணணும், நீங்கள் எல்லாம் பே பண்ணிட்டு வாங்க, நாங்கள் அங்கே நின்றுட்டுருக்கோம் அப்படின்ட்டு அப்பா மக அப்புறம் அம்மா மூணு பேரும் வந்து தனியாக போய் நின்றுட்டு ஹாப்பியாக வந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லையும் பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்காரு. உடனே வந்துட்டு அப்பா எவ்வளோப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து கேட்குறாரு. மூஞ்ச மட்டும் நல்லா அப்பாவியாக வச்சுக்கிறாருங்க. சரவணன் வந்து நல்லா தலையாட்டி பொம்மையாக இருக்க போறாரு தங்கமயில் கிட்ட, அது நல்லாவே தெரியுது நம்மளுக்கு. அப்புறம் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னது. மூணு லட்ச ரூபாயா, என்னங்க பண்ணுறது அப்படின்னது. என்னங்க பண்ணுறதுன்னா அப்புறம் கொடுத்து தான் ஆகணும், நல்ல வேளை நான் வந்து பணம் கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் இருக்காப்பா அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்குது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே செந்தில் வந்துட்டு செந்தில்கிட்ட வந்து கொடுத்து பில்லை வந்து பே பண்ண சொல்லிடுறாரு பாண்டியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் பே பண்ணிட்டு எல்லாம் துணிமணியெல்லாம் வாங்கிடுறாங்க. அப்புறம் பாண்டியனும் கோமதியும் கேட்குறாங்க, நீங்கள் ஏதோ சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னீங்களே, எடுக்கலையா அப்படின்றாங்க. இல்லை இல்லை இப்போ வந்து நேரம் இல்லை, நாங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து தனியாக எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இப்போ அடுத்தது என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு மயிலோட அப்பா. என்ன ஒரு இதுவே மணி டைம் ஆயிடுச்சு, காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டது, பசி எடுத்துருச்சு, சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களும் வாங்களேன் எங்களோடய வந்து சாப்பிடுங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு பாண்டியன். ஒரு மரியாதை கூப்பிடுறாரு. உடனே வந்துட்டு ஆ போகலாம் போகலாம், இந்த மாதிரி புடவை எடுக்கலாம் வந்தால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும், அதெல்லாம் முறை தானே அப்படின்றாங்க பாக்யம். உடனே வாங்க வாங்க போகலாம் அப்படின்னதும் ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலாக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் ஒன்று இருக்குது, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், அங்கேயே போகலான்னு சொல்லிட்டு காஸ்ட்லி ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெனு கார்டை பார்த்ததுமே அது வேறு அவருக்கு வந்து ஒரே பயமாயிடுச்சு. ஏன்னா எல்லாமே முந்நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பதுன்னு இஷ்டத்துக்கு வந்து போட்டிருக்கு. இப்போ வந்து என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே மருமக மீனா வந்து உட்காந்துடுறாங்க. மாமனார், மாமியார், மீனா மூணு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாங்க. மொத்தம் பதினோரு பேர் வந்து வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு. இவர் வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாரு, ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருந்தால் லேட் ஆகும், மயில எல்லாருக்கும் சேர்த்து நீயே ஆர்டர் பண்ணிடுப்பா அப்படின்ற மாதிரி மருமக கிட்ட வந்து சொல்கிறாங்க. நானா அப்படின்றாங்க. அதான் உங்கள் மாமனாரே சொல்லிட்டாருல, நீயே ஆர்டர் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாக்யம். உடனே மயில் வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா எத்தனை பேர் இருக்காங்க பாருமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பதினோரு பேர் அப்படின்னதும் பதினோரு மட்டன் பிரியாணி, பதினோரு ஃப்ரைட் ரைஸு, பதினோரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், பதினோரு கலக்கி ஆம்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பதினொன்று பதினொன்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாமா இப்போ நான் இறங்கலைன்னா சரி வராது, நான் இறங்கிடவா அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. சரிப்பா ஏதோ பண்ணுப்பா, என்னப்பா இந்த பிள்ளை இவ்வளோ ஆர்டர் பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நிஜமாவே அந்த ஆர்டர் வந்து அதிகம் தான். பதினோரு பேர் போயிருந்தா ஒரு பிரியாணி, ஒரு ஃப்ரைட் ரைஸு, ஒரு கலக்கி ஆம்லேட்டு அப்படின்ற மாதிரிலாம் ஒருத்தராலாம் கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. அப்புறம் மீனா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் சொல்கிறாங்க. ஏன் தங்கமயிலு பதினோரு மட்டன் பிரியாணி, பதினோரு ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி வந்து சொல்லணுமா? ஏன்னா எல்லாராலையும் ஒரு பிரியாணி, ஒரு ஃப்ரைட் ரைஸு, ஒரு சிக்கனு இந்த மாதிரி வந்து சாப்பிட முடியாது அப்படின்னது உடனே ராஜி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாக்கா, நான் ஏற்கனவே இந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கேன். இங்கே வந்து குவான்டிட்டி நிறைய இருக்கும், ஒரு பிரியாணியே ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற அளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் ஒன்று பண்ணலாமா, வந்து ஆர்டரை வந்து குறைச்சிடலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பாக்யம் சொல்கிறாங்க, என்னது இது, நீங்களாம் நல்லா சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு மயிலை ஆர்டர் பண்ணால் நீங்களாம் சரியாக சாப்பிட மாட்டீங்களா? பணம் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் சொல்லுங்கள் சம்மந்தி, நாங்கள் வேணால் கொடுத்துட்றோம் அப்படின்றாரு தங்கமயிலோட அப்பா. சச்சா பணம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஆர்டர் வந்து நிறையா இருக்குன்றதுக்காக மீனா வந்து சொல்லுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா நீயே வந்து ஆர்டர் கொடுப்பா அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியத்துக்கும் தங்கமயிலுக்கும் அப்படியே முகமே மாறி போயிடுது. பாக்கியத்துக்கு இப்போ யார் ஃபஸ்ட்டு எதிரியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனா தான். அதுக்கப்புறமும் மீனா ஒரு தடவை கேட்குறாங்க, நான் ஆர்டர் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே எல்லாத்தையும் வந்து மூணில் ஒரு பங்காக குறைச்சிடுறாங்க. நாலு பிரியாணி, நாலு ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறம் நாலு சிக்கன் அந்த மாதிரி குறைச்சிட்டு பத்துலன்னா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன், கோமதி, மீனா மூணு பேரும் வந்து சாப்பாடெல்லாம் வந்ததுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு சாப்பிடாமலே வந்து இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இந்த குடும்பம் இருக்கே, டுபாக்கூர் குடும்பம், வெளுத்து கட்டுது சாப்பாடெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா பில்லு எவ்வளோ வரப்போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பில்லு வந்துருச்சு. பில்லை பார்த்ததுமே ஐயோ என்ன இவ்வளோ பில்லு வந்துருச்சு, எஸ்டிமேஷனை தாண்டி போயிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சம்பந்தி பில்லு அதிகம் வந்துருச்சா, நான் வேணா கொடுக்கவா அப்படின்றாரு. கேட்டுட்டே இருக்காரே ஒழிய ஒத்த பைசா வெளியில வரலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சு கல்யாண புடவை கூத்தெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பாண்டியன் சொல்ல சொல்ல அரசி வந்து எல்லாமே கணக்கு எழுதிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார வந்து எவ்வளோதான் செலவாகுதுன்னு சரவணனுக்கு தெரியறதுக்கு முன்னாடி சரவணனுக்கு வந்து கடையிலேருந்து ஃபோன் வந்ததும் அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. மொத்தம் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் சில்லறை வந்து செலவாயிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செந்திலும் கதிரும் பேசிக்கிறாங்க. இவரை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இவருக்கு இது தேவைதான் தோணுது அப்படின்றாரு கதிர். சச்சா அப்படி இல்லைடா, அப்பாவும் பாவம் தானே அப்படின்ற மாதிரி வந்து செந்தில் வந்து சொல்கிறாரு. ஆமாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா வந்து நல்லா அந்த ஃபேமிலி வந்து நோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. இனி அடுத்தது கல்யாண எபிசோட் வந்து அநேகமாக அடுத்த வாரம் வந்துடும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரமே நம்ம எதிர்பார்த்தோம், ஆனால் போன வாரம் ஃபுல்லாக ஷாப்பிங் எபிசோடாக போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து என்னன்னு தெரியல, மேபி சமையல் எபிசோடாக இருக்குமோ தெரியல. ப்ரமோ பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து மறுபடியும் ஷாப்பிங்கா இல்லை கல்யாண வைபோகமா வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லிங்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.